I want to thank you, Lord. Just want to thank you for always being there whenever I need you. Just want to let you know I'm glad you care. Just want to thank you, Lord, for being there. I want to thank you, Lord. Just want to thank you. You gave your life for me and set me free. You opened up my eyes that I might see. Just want to thank you, Lord, for loving me. Just want to thank you, Lord, for loving me.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் சங்கீதம் 18ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஆண்டவர் இந்த தாவீது ராஜா மூலமாக இந்த ஒரு நல்ல வார்த்தையை நமக்கு தந்துக்கிட்டு இருக்கார். இந்த 18ஆம் சங்கீதம் முழுவதும் ஆசீர்வாதமான அற்புதமான வாக்குத்தத்தங்கள் நிறைஞ்சிருக்குது. நாம் அதை பிடித்து கொள்ளுவோம். நம்ம பிடித்து கொள்ளும்போது உங்களில் ஒருவன் ஏன் வெளிச்சம் இல்லாமல் இருட்டில் நடக்கானோ அவன் தன் தாசனின் சொல்லை கேட்டு அதை கர்த்தருடைய நாமத்தை நம்பி அதை சார்ந்து கொள்ள கடவன் அப்படின்னு ஒரு வசனம் இருக்குது ஏசாயாவில். அப்போனா நமக்கு பிரச்சனைகள் வரும்போது, கஷ்டங்கள் வரும்போது நாம் அவரை சார்ந்து கொள்வோம். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். இது சொன்னபடியே பாய்ந்து போனார். எங்கே? கோலியாத்தை எதிர்த்து அந்த சேனைக்குள்ளே பாய்ந்து போனார். எதை கொண்டு பாய்ந்து போனார்? ஆண்டவரால். என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய மதிலாக இருக்கட்டும், நான் அவரை கொண்டு தாண்டுவேன். நம்ம ஆண்டவரால் தான் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அவரால் தான் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. கோலியாத்தை எதிர்த்து நிற்கும்போது கூட தாவீது ராஜாவுக்கு அந்த படை ஆயுதத்தெல்லாம், படை ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டாங்க, ஆயுதம் கொடுத்தாங்க. ஆனால் எனக்கு ஒன்றுமே எனக்கு சரிப்பட்டு வரல, எனக்கு என்னுடைய தேவன் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி தைரியமாக ஒரு அடப்பக்கல்லை மட்டும் எடுத்துக்கிட்டு போனார்ல. அப்படிப்பட்ட தாவீதை போல நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எந்த பலனையும் நம்ம நம்பி இருந்தாலும் ஏமாற்றம்தான். மனித பலனை, பண பலனை, உறவுகளின் பலனை, இல்லை என்ன பலனை நம்ம நம்பி இருந்தாலும் இந்த உலகத்தில் ஏமாற்றம்தான். ஆனால் ஆண்டவரை நம்பி இருக்கும்போது, கர்த்தரை நான் நம்பி சார்ந்து கொள்ளும்போது அங்கே ஒரு புது வழிகளை திறக்க அவர் வல்லவராக இருக்கிறார். அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு வெளியேறி வந்து பாளையம் இறங்கி இருக்கும்போது முன்னால் செங்கடல் இருக்குது, பின்னால் திரும்பமாக அந்த சேனைகள் புறப்பட்டு இவங்களை பிடிக்க வராங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் கர்த்தரை நோக்கி தான் அபயமிட்டார் மோசே.
நிறைய பேர் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசினாலும் கூட அவர் தளர்ந்து போகாமல் ஆண்டவரை பிடிச்சாரு. உங்களால் தான் இது முடியும்ப்பா அப்படின்னு ஒப்பு கொடுத்தாரு. ஆண்டவர் சொன்னார், கோலை நீட்டு அப்படின்னு சொல்லிட்டு செங்கடலே இரண்டாக பிளந்து வழி கொடுத்தார்லாம். அவ்வளோ பெரிய தேவன். அதான் உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன். பெரிய சேனை நிற்கி எனக்கு முன்னால், பெரிய எரிகோ நிற்கிது, பெரிய யோர்தான் நிற்கிது, நான் வந்து போக முடியாமல் தடுத்துட்டு இருக்கு, நான் என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவர் சொல்லுவார், அவருடைய பலத்தை நமக்கு தருவார். உம்மாலேயே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். மதிலை தாண்டக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு ஆண்டவர் கால்களையும் பலப்படுத்துகிறாரு, இருதயத்தை பலப்படுத்துகிறாரு, உடலை புது சக்தியை தராரு. பிரச்சனைகளை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது, பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போயிடக்கூடாது. உலகத்தில் இருக்கிறவனும் இருக்கிறவனிலும் உன்னில் இருக்கிறவர் பெரியவர் அப்படின்னு சொன்ன மாதிரி நாம் வந்து அவரை சார்ந்து கொள்ளும்போது, அவர் நமக்குள்ளே வந்து வாசம் செய்யும்போது அந்த பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எலிசா தீர்க்கதரிசியின் காலத்தில் கூட வேலைக்காரன் சுற்றி சுற்றி பார்ப்பான், எங்கே பார்த்தாலும் எதிரிகள் சூழ்ந்திருப்பாங்க மலையில். சொல்லுவான், ஆண்டவரே எல்லாரும் வந்து சூழ்ந்து நிற்காங்களே, நம்ம என்ன செய்ய, கீழே இறங்கி போக முடியாதே அப்படின்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்லுவார், அந்த எலிசா தீர்க்க சொல்லுவார், ஆண்டவரே இவன் கண்களை திறந்தரலும் அப்படிம்பார். அப்போ பார்த்தா அக்கினிமயமான குதிரைகள் நிறைய இவங்க இருக்கிற இடத்த சுற்றி நிற்குமா. அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை கண்டு, எதிரியின் பலத்தை கண்டு நாம் சோர்ந்து விடாமல் நம்முடைய பலன் கர்த்தருக்குள் இருக்கிறது, அவர் நம்மோடு வாசம் செய்கிறார். அவர் நம்மோடு இருக்கும்போது எந்த காரியத்தையும் ஜெயிக்கவும் மேற்கொள்ளவும் நமக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்லி விசுவாச அறிக்கை பண்ணுவோம். எல்லாத்தையும் தூள் தூளாக நொறுக்கி போடுவார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். அப்போ நம்முடைய சுய பலத்தை நம்பி நம்ம எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. ஆண்டோடைய பலத்தை நம்பி என்ன செய்யணும், போகணும். அப்படி போகும்போது ஆண்டவர் அவருடைய பலத்தினாலே நம்மை வழி நடத்துவார். அது எப்படி நடந்தது, அது எப்படி எதிரிகள் ஓடுனாங்க, எப்படி நம்ம முறி அடித்தோம், ஒன்றுமே நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்ற வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுவார். என்னுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் அப்படி நடந்திருக்கு. ஆண்டவரை மட்டும் சார்ந்து கொள்ளும்போது அவர் எங்களுக்காக எனக்காக யுத்தம் செய்து அநேக விடுதலைகளை பள்ளிக்கூட வாழ்க்கையிலும் உலக காரியங்களிலும் ஊழியத்தின் காரியங்களிலும் தேவைகளிலும் அவர் நம்மோடு இருந்து வழிநடத்தின, எங்களோடு இருந்து வழிநடத்தினதை நான் அனுபவபூர்வமாக அறிஞ்சிருக்கிறேன். எத்தனையோ சாட்சிகள் சொல்ல முடியும். ஆண்டவர் செய்த அற்புதங்களெல்லாம் சொன்னால் இந்த உலகமே கொள்ளாது அப்படின்னு சொல்லுவார்ல யோவான் புத்தகத்தில். அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் அவர் செய்த அற்புதங்களை சொல்ல போனால் எழுதவே முடியாது, அவ்வளோ அதிகமாக இருக்குது. அவ்வளோ பெரிய கிருபையாக நம்ம மேலே இறங்கினார். அவரால் நாம் எதையும் சாதிக்க முடியும். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இந்த வார்த்தையை நம்ம அறிக்கையிட்டு நம்முடைய காரியங்களுக்கு நேராக ஜெயிப்போம். ஆண்டவர் வெற்றி தருவார். ஆமென். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், மதிலை தாண்டிடுவேன், மதிலை தாண்டிடுவேன். ஐயா சோத்திரம், இசையா சோத்திரம், ஐயா சோத்திரம், இசையா சோத்திரம். அப்பா உமக்கு நன்றி. உங்களால் நாங்கள் எந்த காரியத்தையும் செய்ய முடியும்ப்பா. எங்களால் ஒன்றுமே முடியாது. நாங்கள் பலவீனர்கள், நாங்கள் ஆண்டவரே அறிவில்லாதவர்கள், நாங்கள் ஞானம் இல்லாதவர்கள். ஆண்டவரே எங்களை ஆண்டவரே நீங்கள் உங்களை நாங்கள் சார்ந்து கொள்ளும்போது உங்களுடைய பலத்தையும் உங்களுடைய ஞானத்தையும் உங்களுடைய அறிவையும் எங்களுக்கு தந்து எங்களை வழி நடத்துகிறீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். எங்களிடத்துல ஒன்றுமே இல்லை, நாங்கள் உம்மிடத்தில் வருகிறோம். நீர் எங்களை நிறைவுள்ளவர்களாக மாற்றுகிறீரே. உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன் என்று சொன்ன வார்த்தையை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் ஆதாரமாக வைத்து முன்னேறி செல்ல பயப்படாமல் இருக்கேன்.